Seeman இந்த மாதிரி தளபதியை பத்தி பேசவே கூடாது. ஏடா கூடமா பேசினா நம்ம வாங்கிட்டு தான் அவன் சாவ போறான், கூடிய சீக்கிரம் செத்துருவான், அவ்வளவுதான்.
சிங்கம் வேட்டையாட மட்டும்தான் வெளியே வரும் அப்படின்னு சொன்ன நம்ம சாட்டர்டே சிங்கம் நேற்று தினம் வெளியே வந்து வேட்டையாட போறாரா, அவருடைய சவுண்டை பார்த்தாலும் அந்த கர்ஜனையை பார்த்தாலும் தெரிச்சிருவாங்க எல்லாரும் அப்படின்ற அளவுக்கு ஒரு பேச போறாரு பாருங்க அப்படின்னு மைக்கை பிடிச்சா மைக்கை வயிற வேணா கடிச்சு வச்சுட்டேன் அனில்ஸ். அதோட பேசுறவங்க கேட்கல, ஒன்றும் கேட்கல. நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க, நேற்று 2 வீடியோ கூட போட்டிருக்கோம். பார்க்காதவங்க யாராச்சும் போய் பாருங்க. சரி, நேற்று வச்சு கலாச்சிட்டவரை விடுங்க, அவருடைய நகைச்சுவையான பேச்சு, அவர் எப்படி நடந்துக்கிட்டா இருக்கிறத வச்சுலாம் நம்ம பேசியாச்சு. ஆனால் அவங்களுடைய தொண்டர்கள் இருக்காங்கல்ல, யார் தவெக தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அவங்க நம்ம எதுக்கு தற்கூரிகள்னு சொல்கிறேன்னு இன்னும் பல தெரியல. காலைல என் மாமா ஒருத்தர்கிட்ட கூப்பிட்டு, மாமா அந்த மாதிரி தற்கூரித்தனமாக செஞ்சுட்டு இருக்காங்க மாமா அப்படின்னு. ஏ தம்பி தம்பி ஏன்ப்பா அப்படி இந்த அளவுக்கு மரியாதைலாம் பேசுகிற, ஆயிரம் தான் இருந்தாலும் உனக்கு மாற்று கருத்து இருக்கலாம், அதுக்கு தற்கூரிங்கிற அந்த கட்சிக்காரங்களை பார்த்து அப்படின்னு என்கிட்ட கேட்டாப்புல. அதுக்கு நான் சில சான்றுகளை அவர்கிட்ட காமிச்சேன். அப்போ தான் நமக்கு தோணுச்சு, எதுக்கு எங்கள் மாமாட்ட மட்டும் காட்டணும், நம்ம காணொலி பார்த்துருக்கூடிய எத்தனையோ உறவுகள் இருக்காங்க, அவங்களுக்கு பல புரிதலை உருவாக்கலாம்ல இது மூலமா. அவங்கள்ட்ட மட்டும் அவங்களுக்கு எங்கள் மாமாட்ட காமிச்சதை இது போல மக்கள்கிட்ட காமிச்சோம்னா எத்தனை புரிதல் உருவாகும். ஐயோ நம்ம இவ்வளோ தற்கூரியா இருந்துட்டு இருக்கோமா அப்படின்னு எத்தனை பேர் ஒரு புரிதலுக்கு உள்ளாகி தெளிஞ்சு வெளியே வருவாங்க. அதற்காக தான் அந்த பதிவுங்க. வாருங்கள் உறவுகளே, உண்மையிலேங்க தயவு செஞ்சு வெளியே எங்கிட்ட போய் சொல்லிடாதீங்க நான் தாவேக்கால இருக்கேன்னு. சத்தியமா சொல்றேன், வெளில போய் சொன்னீங்க தாவேக்கால இருக்கேன்னு, ஓ இவன் தற்கூரி போலாடா, டேய் இவன் தற்கூரிடா அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரியான தற்கூரித்தனமான வேலையை தான் அந்த கட்சிக்காரங்க செஞ்சுட்டு இருக்காங்க. வாருங்கள் உறவுகளை விரிவாக பார்க்கலாம். தவெக என்றாலே ஏன் தற்கூரி என்று சொல்கிறோம் என்று விரிவாக பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாத தற்கூரிகள் யாராச்சும் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் இருக்குல்ல அதை தட்டிடுங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நேற்று விஜய் வெளியே வந்துட்டாரான். திருச்சியில் வந்தோன்னா பெரிய கூட்டம் வந்துருச்சான். இந்த கூட்டத்தை பார்த்துட்டு இந்த அல்லு சிலுகள் சல்லிகள் சொல்லுவாங்க இல்லை, அந்த சல்லிகள்லாம் சல்லிக்காசுகள்லாம் வந்து வெளியே வந்துக்கிட்டு சீமான் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு எடுத்தாலும் சீமான். இப்போ அவங்களுக்கு சீமான் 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 சீமானை விட மாட்டோம், சீமான் ஒழிக, சீமான் உன்னை கொல்ல போகிறோம், சீமான் உன்னை ஓடோட்டு அடிக்க போகிறோம் அப்படின்னு இவங்க புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி எப்படிலாம் புலம்பிருக்காங்க, அவங்க நடந்துக்கிட்ட விஷயம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றிலாம் நம்ம பார்க்கலாம், வரிசையை பார்க்கலாம். முதல்ல தம்பி ஒருத்தர் வந்து இந்த NDTV அப்படிங்கிற ஒரு நேஷனல் மீடியா இருக்குல்ல, அந்த சேனலை வந்து ஏதோ செய்தி சேகரிச்சுட்டு இருக்காப்புல. செய்தியாளர் எப்படி செய்தி சேகரிப்பாங்க உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னா, ஏதோ ஒரு சிக்கல் போயிட்டு இருக்கு அப்படின்னா, ஏதோ ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா, அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இந்த மாதிரி இப்படி போயிட்டு இருக்கு வாருங்கள், இது என்னென்ன போயிட்டு இருக்குங்கிறத பார்ப்போம், இப்படி இப்படி நடந்துட்டு இருக்குங்கிற ஒரு செய்தியை சொல்லுவாங்க. அது போல தவெக அந்த கூட்டத்திற்கு விஜய் வரப்போறாரு அப்படின்றத வந்து நின்றுக்கிட்டு பேசுறாரு. அங்க ஒருத்தன் தாவேக்காரன் அனில் குஞ்சு சும்மா இருக்குமா? அனில் ஆச்சே இது, பராண்டி விட்டு ஏதாவது கடிச்சு வச்சா தானே அதுக்கு. இப்போ பனங்காட்டுக்குள்ள நொங்கு பிறக்க போவோம் முன்னாடிலாம் நாங்கள். அப்போ வந்து என்ன செய்யணும், நொங்கு கீழே விழுந்து கிடக்கும். பல பேர் ஏறி வெட்டுவாங்க. நம்ம வந்து சின்ன பையனாக இருக்கும்போது மரத்தெல்லாம் பெரிய பெரிய மரமாக இருக்கும், ஏற முடியாது. அப்போ கீழே கிடக்கும். என்னடா பார்த்தா எப்படா நொங்கு தனியாக உளுந்து கிடக்கும் பார்த்தா அணில் குஞ்சு இருக்கு பற்றியில, அது கடிச்சு வச்சிருக்கோம். அது குடிச்சிட்டு ஒரு கண்ணை மட்டும் குடிச்சிட்டு அப்படியே கீழே போட்டிருக்கோம். ஒரு கண்ணை தான் நீங்கள் குடிக்கிறேன்னு சொல்லி மீதி இருக்கிற ரெண்டு கண்ணை நம்ம குடிக்கிறது. அந்த மாதிரி வேலை பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இவங்க என்ன செய்றாங்கன்னா, பனை மரங்கள்லாம் வெட்டியாச்சுல, பனை மரங்கள்லாம் இப்போ ரொம்ப வெட்டி வெட்டி செங்கச்சூளைக்கு கிளம்பிட்டாங்க. அதனால இப்போ என்ன பண்றாங்கன்னா அணில் குஞ்சுகள்லாம் தெருவில் தெரியுதுங்க, எவன்டா கிடப்பான் அவன் கடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு. அதுபோல் அந்த செய்தியாளர் வந்து செய்தி சேகரிப்பதற்காக பேசிட்டு இருக்காரு. அவன் செய்கிற அட்டூழியத்தை பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு மிதிக்கிறான்னு உங்களுக்கே தோணும். நீங்கள் பாருங்கங்க, படித்தவன் ஒரு செய்தியாளர் செய்தி சேகரிக்கிறாரு, அந்த செய்தியாளர்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்கிறத
விஜயே கடவுளே, விஜயே தெய்வமே, சாமியே, ஆண்டவரே, ஆள்பவரே, பகுதியே, தொகுதியே, ஒன்றியமே, நகரமே, மாவட்டமே, மாநிலமே, கடவுள் விஜய், தெய்வ விஜய், வருங்கால முதல்வர் விஜய், 2026 வெற்றி வேட்பாளர் விஜய், தமிழக மக்களை ஆள பிறந்த தெய்வ விஜய், தாய் குலத்தின் தவ புதல்வன் விஜய், தமிழக மக்களுக்கு வாழ்வு கொடுக்க வந்த ஆண்டவர் விஜய், வருங்கால தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் விஜய், எங்களை படைத்த ஆண்டவர் விஜய், நாங்கெல்லாம் யாரப்பா? இந்த படம் போதுமா? குத்தல கடிக்குமாவா? நாங்கெல்லாம் யாரப்பா? நாங்கெல்லாம் யாரப்பா? இந்த படம் போதுமா? கும்தல கடிக்குமாவா? நாங்கெல்லாம் யாரப்பா?
இதுதான் இன்னைக்கு முழுக்க சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்கு. ஏண்டா ஒரு செய்தியாளரை செய்தி கூட சேகரிக்க விடாம அவன் அந்த அட்டூழியத்தை கொடுக்குறீங்களே, நீ தான் ஒரு அணில் என்பதை நிரூபிக்கிறீங்களே, இவங்களை தற்கூரின்னு சொல்லாம என்னன்னு சொல்றது? அப்துல் கலாம் சொல்ல முடியும்? சொல்லுங்க, யார் எப்படி சொல்ல? அறிவார்ந்த யார் இருக்காரு? இல்ல பாரதியார்னு சொல்ல முடியுமா? இல்ல திருவள்ளுவருடைய சிஷ்ய பிள்ளைன்னு சொல்ல முடியுமா அவங்களா? இல்ல திருவள்ளுவருடைய நேரடி வாசின்னு சொல்ல முடியுமா? என்னன்றா சொல்றது அவங்கள? தெரியலங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியல. இன்னமும் திரைப்பட இப்ப விஜய் வந்து பேசிட்டு இருக்காருன்னு வைங்களேன், ரெண்டு விஷயம் கருத்தா பேசிட்டு இருக்காருன்னா இவங்க மனசுக்குள்ள என்ன ஓடும் தெரியுமா? தளபதி பேச்சா விடுங்க தளபதி, கொள்கை ரெண்டாவது தளபதி, ஒரு பாட்டை போடுங்க தளபதி, தளபதி அந்த பாட்டு தொட்டப்பட்ட ஒட்டுமே இல்லை முட்டை புரட்ட அந்த பாட்டை பாடுங்க தளபதி அப்படின்னு நீங்க சொல்ல தோணும். பல சொல்லிட்டு இருப்பான், வெளியே கேட்காம இருக்கு. ஒருத்தா தளபதி அந்த பாட்டு வேணா, நான் தம் அடிக்கிற ஸ்டைல் இல்லை அந்த பாட்டத்தை பாடுங்க தளபதினு சொல்ல நினைப்பான். அவங்க கூட சொல்லியிருந்துருக்கலாம், வெளில சொன்னா சவுண்டு கேட்காது, ட்ரோல் மெட்டீரியல் மாதிரின்றக்காண்டி வேணா மூடிட்டு இருப்பாங்க. உண்மையிலேயே இவங்க தான் நினைக்கிறாங்க. இன்னொருத்த கூட இப்போ சமீபத்தில் வந்த 2K kids அவங்கள என்ன நினைக்கலாம், தளபதி அந்த பாட்டுலாம் வேணாம், அந்த பாட்டுலாம் வேணாம். இப்போ ரீசெண்டாக வந்துச்சுல பத்தாவது பாட்டில் நான் குடிக்க அந்த பாட்டும் பாடுங்க தளபதி, செம்மையா தளபதி பாடுங்க தளபதி, எங்க ஏரியாவுக்கு வந்துருக்கீங்க, எங்க ஏரியாவுக்கு வந்து 5 நிமிஷம் பேச போறீங்க, அவ்வளோ 2 நிமிஷம் பாட மாட்டீங்க தளபதி, பாட்டை பாடுங்க தளபதி. இந்த மாதிரி மனநிலை தான் அந்த கட்சிக்காரன் முழுக்க இருக்காங்க. அதனாலதான் இப்படிப்பட்ட தற்கூரித்தனமான வேலையை செய்யறதுனால தான் தற்கூரிங்கிறோம். அடுத்து வாங்க, இது ஒண்ணு மட்டுமா? ஒருத்தன் பாருங்க மிரட்டுறாப்புல. பாருங்களேன்
சீமான் இந்த மாதிரி தளபதியை பத்தி பேசவே கூடாது. ஏன்னா கூட பேசினா நம்ம வாங்கிட்டு தான் ஓடுவோம். அவன் சாவ போறான், கூடிய சீக்கிரம் செத்துருவான், அவ்வளவுதான். ஏங்க இது மாதிரி இந்த கூட்டத்தை கூட்டம் பண்ணுவாங்க, காசு கொடுக்காம போய் மரத்தை கட்டி முடிச்சு அழுதுறாங்க. அவனா பொட்டாங்க. அவன் நேரம் இவ்வளவு பேர் இங்க நிக்கிறோம்ல, இங்க வந்து பேச சொல்லுவான். அடிச்சு ஓட விட்டுருவான், அவ்வளவுதான். இவ்வளவு தளபதி பிள்ளைங்க நிக்கிறோம், இங்க வந்து பேச சொல்லு, அவனை சூற விட்டுருவான், அவ்வளவுதான். இவ்வளவு தளபதி பிள்ளைங்க இங்க நிக்கிறோம்.
தம்பி, ஓரமா போய் வேணாம், அந்த வார்த்தையை சொல்ல வைக்க கூடாது. இந்த தம்பிக்கெல்லாம் என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. அதனால அப்படி பேசுறான். அந்த கூட்டத்தை பார்த்துட்டானா எவ்வளவு கூட்டத்தை பத்தியாங்க தளபதிக்கு. டேய் சன்னி லியோன் தெரியுமாடா? சின்ன பசங்களை கெடுக்கக்கூடாது. இந்த காவலை பார்த்துக்கூடிய சின்ன பசங்க தான் கேள்வி, என்னடா சன்னி லியோன் சர்ச் பண்ணி பெற்றுறாதீங்க. அது தாவேக்கார மோசமான உடனே சர்ச் பண்ணிடுவான். அதெல்லாம் பண்ணாதீங்க தம்பிலா. அது அந்த அந்த பெண் ஆபாச படத்தில் நடிக்கக்கூடிய அந்த நடிகை வந்தால் கூட எவ்வளவு கூட்டம் கூடிச்சு தெரியுமா? எனக்கு தெரியல. ஆரம்பத்தில் அப்படித்தான் இருக்கும். எல்லா நடிகருக்கும் கூடாத கூட்டமா, சிரஞ்சீவிக்கு கூடாத கூட்டமா, கார்த்திக் கூடாத கூட்டமா, சரத்குமார் கூடாத கூட்டமா, டிஆர் கூடாத கூட்டமாடா. எல்லாரும் சொல்லிக்கலாம் கூட்டம் பத்தியெல்லாம். கூட்டத்தை வச்சு என்னடா புடுங்க? இந்த தற்கொலை கூட்டம் வச்சு என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க? கருத்தியல் சார்ந்து எதா மயிரா தெரியுமா உங்களுக்கு? நாளைக்கு பிரச்சனை போராட்டம்னா என்ன செய்வீங்க? நீங்க பண்ண போராட்டம் உங்களுக்கே தெரியும்ல. போலீஸ் அராஜகம் ஒழிக, போலீஸ் அராஜகம் ஒழிகன்னு இவங்க கத்துவாங்க. ஒரே ஒரு எஸ்ஐ யூரின் போலான்ட்டு வந்திருப்பாரு, இல்லை கான்ஸ்டபிள், எங்கடா ஆளு ஒரு கூட்டமாக இருக்கு யூரின் போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு அந்த பக்கம் வந்திருப்பாரு. இவங்க கத்திட்டு இருந்திருப்பாங்க. ஐயோ எஸ்ஐ நம்மளை பார்க்க தான் வர்றாரு, கான்ஸ்டபிள் நம்மளை பார்த்தா வராரு, ஓடுறா ஓடுறான்னு சதறி ஓடிடுவாங்க. ஓன வரலாறு இவங்களுடைய வரலாறு. எதுக்கு போராடுறோம், எதுக்கு இந்த காலத்துக்கு வந்திருக்கோம், எதுவுமே தெரியாது. நம்ம புஷி சுறாப்புல யாரு புஷியான பொதுச்செயலாளர் இருக்கார்ல, அவர் சொல்றாப்புல நமக்கு கட்சி கொள்கை, எங்களுடைய இனம், மதம், மொழி எல்லாமே, உயிர் ரத்தம் எல்லாமே தளபதி தான். அதனால தான் நான் சொல்றேன் உங்களை தற்கொலைன்னு. எதுக்கு சும்மா சொல்றோம்? இப்படி சொல்றதுனால தான் உங்களை தற்கொலைங்கிறோம். கொள்கை இல்லாத கூட்டம் அது தற்கொலை கூட்டமாகத்தான் இருக்கும். அரசியலுக்கு கொள்கை வேண்டும். விஜய் சிறந்த நடிகராங்கன்னா சிறந்த நடிகர். எனக்கே விஜய் பிடிக்கும், அதெல்லாம் மறுக்க மாட்டு கருத்து இல்லை. ஜனநாயகன் போல இன்னும் 10 படத்தை நடிக்கட்டும் அவரு, யார் வேணான்னா. ஆனால் அரசியல் வரும்போது கோட்பாடு வேணும்ல, கொள்கை வேணும்ல, எதுவுமே இல்லை அந்த கட்சி தொண்டர்களுக்கு இல்லை. கூட்டம் எவ்வளோ கூட்டம் இருக்கும் பார்த்தியா தம்பிகளா? கூட்டம் கூடும்பா, அந்த கூட்டத்தை உங்களால் கட்டுப்படுத்த முடியுமா? கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னா அது தாந்தோன்றித்தனமான கூட்டம், அது தற்கூரித்தனமான கூட்டம், அது அறவேக்காட்டுத்தனமான கூட்டம், அது அரலூசுத்தனமான கூட்டம். மொத்தத்தில் அது விஜய் கூட்டம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவான ஒரு பேரை விஜய் கூட்டம். இது மட்டும் இல்லை, என்ன இருக்கு, நிறைய நிறைய கோமாளிகள் இருக்காங்க. இவன்ட்ட மட்டும் முடிச்சிடக்கூடாதுல்ல. அடுத்து ஒரு கோமாளியை பாருங்க.
நீங்களே சொல்லுங்க, எதுக்கு இவன் நெஞ்சில வந்து இந்த மாதிரி 200 தலை குத்திக்கிட்டு நிற்கிறான் சட்டை போடாம? ஏன்டா பைத்தியமாடான்னு கேட்க தோணுமா தோணாதா உங்களுக்கு? இவனை பெற்றவங்க அவனை பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க? இவன் சொந்தக்காரெல்லாம் பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க? ஏன்னா நாளைக்கு பொண்ணுன்னு கேட்டு போனீங்கன்னா அவனை பொண்ணு கொடுப்பானா உனக்குலாம்? இந்த தம்பிக்கு சொல்கிறேன் நான், இந்த தற்கொலை தம்பிக்கு சொல்கிறேன், நாளைக்கு கல்யாணம் பண்ண போகிற அப்படின்னா, இல்லை நீ ஒரு பொண்ணை எதாவது லவ் பண்ணுறேன்னு இவன் அந்த அப்பாட்ட போய் நாளைக்கு பொண்ணுன்னு கேட்டீங்கன்னா, ஓ இவன் அவன் இல்லை, அவன் அப்பயே தற்கொலைத்தனமா ரோட்டில் சட்டை போடாமல் தெரிஞ்சவன். முதல்ல இத்தனை பேர் கூட்டம் நிற்கிறாங்க, அத்தனை பேர் சட்டை கழட்டி பண்ணிக்கிறிய, கொஞ்சம் கூட கூச்சம், ஒரு வெக்கக்கேடு எதுவுமே இல்லை அவங்களுக்கு. மனசுல வந்து புரூஸ்லி நினப்பு, ஜாக்கி சான் நினப்பு, அப்படியே டாம் குரூஸ் நினப்பு, அப்படியே அப்படியே நிற்கிறது. அப்படி உண்மையிலேயே டாம் குரூஸ் நினச்சிட்டு இருக்காங்க, மிஷின் இம்பாசிபிள் டாம் குரூஸ் நினச்சி அப்படியே தாவுறது. இங்கிருந்து ஒரு மரத்துல இருந்து இன்னொரு மரம் தாவுறது, ஒரு ஓட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு தாவுறது, டைவ் அடிக்கிறது. அணில் வகைறாங்க அவங்க, அப்படிதான் இருப்பாங்க. விஜய் ஒரு வார்த்தை சொன்னார் அணில்னு, அதுலேருந்து இவங்க செய்யற வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அணில் முறையே தான் இருக்கும். சின்ன விஷயம் கூட வேறுபடாது, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க இவங்க.
ப்ரோ, இந்த சீமான் சாட்டை துரைமுருகன், உங்களுக்கு என்னடா பேச தெரியும்? நீங்க யூடியூப்ல பேசுறீங்க, உங்களுக்கு ஒரு மயிரும் தெரியாது.
சீமான் சாட்டை துரைமுருகன், உங்களுக்கு என்ன பேச தெரியும்னு நீங்க யூடியூப்ல பேசுறீங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஒரு மயிரும் தெரியாது. இவன் சொல்றேன், உண்மையை சொல்லுங்க, விஜய் பேசும்போது எவனா ஒருத்தன் தாவரான அணிலு அந்த பேப்பரை மட்டும் தவி A4 சீட்டை மட்டும் புடுங்கி விட்டாச்சுங்க. இப்போ விஜய் 15 நிமிஷம் பேச போறாரா, அடுத்த சனிக்கிழமை ஏதோ ஒரு அடியில் வந்து அப்படியே பாஞ்சு விஜய்னா அப்படின்ட்டு அந்த பேப்பர் மட்டும் A4 சீட்டை மட்டும் புடுங்கிட்டு கீழே விழுந்துட்டான்னு வச்சுங்களேன், விஜய் இன்னொரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்சிருப்பாரோ இல்லையோ, அதுக்கப்புறம் விஜய்னால பேச முடியும்னு நினைக்கிறீங்களா? ஆனால் நான் இப்போ எதுக்கு வந்தேன்னா, உங்கள்கிட்ட பேசணும்னு வந்தாங்கன்னா, ஆனால் பேச வந்ததில் உங்களை பார்த்த அந்த மகிழ்ச்சியில் பேச வரலைங்கண்ணா அப்படின்னு சைலண்ட் ஆயிடுவாப்புல. வேற தெரியாது, கண்டென்ட் இல்லை. இந்த தற்கூரிகள் சொல்லுது, இப்படி தற்கூரிய தலைவனா வச்சிருக்கக்கூடிய ஒரு தற்கூரி கூட்டம் சொல்லுது, சீமானனுக்கு பேச தெரியாதான். டேய் எந்த டாபிக் கொடுத்தாலும் பேசுவார் அவரு. அவருக்கு முழு நேரம் வேலை என்ன தெரியுமா? படிக்கிறது பேசுறது தான். அண்ணன் சீமான வீட்டில் போய் பாரு, ஒரு அரை முழுக்க புத்தகமா இருக்கும், எப்ப பார்த்தாலும் எதை படிச்சுட்டு இருப்பாப்புல. உங்களை மாதிரி எழுதி வச்சு படிச்சு எழுதி வச்சு நாளைக்கு என்ன பேச வேண்டும், ஒரே நாளை சீமான் ஆவது எப்படி அப்படின்னு பார்த்து அப்படி பார்த்து எழுதி வச்சு படிக்கிற ஆளு கிடையாது. புத்தகங்களை, வரலாறுகளை, இலக்கியங்களை படிக்கக்கூடிய நபர் நான் சீமான். இந்த தற்கொலை கும்பல்கள்லாம் பேசுற அளவுக்கு மொட்டம் பார்த்தீங்களா? இவங்களுக்கு இந்த மாதிரி மரியாதை இல்லாமல் பேசுறது, கெட்ட வார்த்தையில பேசுறது, இதை தாண்டி எதனா தெரியும்னு நினைக்கிறீங்களா? ஒரு இதுவும் தெரியாது, ஒண்ணுமே தெரியாது அவங்களுக்கு. அப்ப என்ன செய்வாங்க? இப்படிதான் பேசுவாங்க. எடுத்தோன்னே வாயில இவங்களுக்கு என்ன வருது பார்த்தீங்கன்னா, பொட்டை. பெண்களை இவங்க வந்து இழிவா நினைக்கிறாங்க. பெண்கள் என்றாலே ஆண் தான் இங்க வந்து மரியாதைக்குரிய, பெண் என்றாலே இழிவுன்னு நினைக்கிறாங்க. தவெக பெண்கள் நீங்க தான் நினைச்சுக்கணும், இதெல்லாம் பார்த்துக்கணும். இதெல்லாம் பொட்டையை பொட்டைன்னு சொல்றாங்களே, யாரை சொல்றாங்க இப்படி சொல்றாங்களே? இப்போ அப்புறம் பொட்டைன்னா நீங்களாம் பெண்கள் தான், பெண்கள்லாம் இழிவுன்னு நினைப்பாங்க. இவங்க நினைப்பாங்க உங்களை. இவங்க இப்படி பேசக்கூடியவங்க நாளைக்கு நீங்க கட்சியில் நிர்வாகத்துக்கு வந்தீங்கன்னா நீங்க சொல்ற கேட்பாங்க அவங்க. விஜய் சொல்றதே கேட்க மாட்டாங்க, அது வேற. இவங்க என்னென்ன வேலை பார்ப்பாங்கிறத யோசிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பெண்களை பார்க்கக்கூடிய நபர்கள் நாளைக்கு ஏதோ ஒரு இடத்துல என்ன ஏதாவது சூழ்நிலை மாட்டுச்சுன்னா என்ன ஆகும்? இந்த தற்கொலைகள்கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க பெண் தற்கொலைகளே.